Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல ஹெல்த்தியான இன்ஸ்டண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. எப்போ நினச்சாலும் சரி சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கோங்க. நார்மலாக கடையில் வாங்கின பச்சரிசி மாவு. இதில் 2 பச்சை மிளகாய் நல்லா வந்து பொடுசு சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. பொடுசாக நறுக்க முடியலன்னா நீங்கள் அரைச்சே கூட போட்டுக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி இதையும் பொடுசாக நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு கொத்தமல்லி காம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா இலையை மட்டும் நல்லா பொடுசை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு இதை கலந்து விட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலை எவ்வளோ சேர்த்துக்கிட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு ஒரு கப் அளவு கூட நீங்கள் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது கூட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்காக வந்து நல்லா தயிர், நல்லா கெட்டி தயிராக, அதிகமாக புளிப்பு இல்லாத மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக வந்து 3/4 கப் அளவு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் அரிசி மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. முதல்ல தயிரோடு சேர்த்து இந்த மாவை லேசாக நம்ம கலந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் நம்ம தண்ணி சேர்க்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் நீங்கள் அரிசி மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் 3/4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுத்துருக்கிற அரிசி மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் முன்ன பின்ன தேவைப்படும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு 3/4 கப்லேருந்து ஒரு கப் வரைக்கும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டாவதாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா சரியாக இருக்கும். மாவு கலந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தோசை மாவு எந்த கன்சிஸ்டன்சி இருக்குமோ அதே மாதிரி இருக்கணும். அதை விட லூஸாக இருந்தாலும் பரவாயில்ல, கெட்டியாக இருக்கக்கூடாது. நான் ஃபஸ்ட்டு 3/4 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டாவது ஒரு அரை கப் சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு கன்சிஸ்டன்சி பார்த்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா வந்து ஃபைனலாக வந்து இந்த மாதிரி இருக்கணும். இது நம்ம ஊற வைக்கணும்னு தேவையில்லை. மிக்ஸ் பண்ண உடனே அப்படியே நம்ம சுடலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கும் மாவு பார்த்திங்கன்னா தெரியும் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ செய்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி வாழை இலை எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் தடவிக்கோங்க. மாவு ஒட்டாமல் வர்றதுக்காக லைட்டாக எண்ணெய் தடவினா போதும், ரொம்ப சேர்க்கணும் தேவையில்லை. இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை தேவைப்படுதோ அத்தனை வாழை இலையை கட் பண்ணி இந்த மாதிரி எண்ணெய் தடவி வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது நம்ம சுட்டு எடுக்கிறதுக்காக தோசை தவா சூடு பண்ணிவிட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த இலையை மேலே வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நல்லா மாவு நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா 2 கரண்டி அளவு மாவு எடுத்து ஊற்றிட்டு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாவே தேய்ச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தோசை பேன் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இலை வந்து நீங்கள் அளவாக கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டு இதுக்கு மேலே இன்னொரு இலை போட்டு நம்ம மூடிடலாம். நல்ல இலையோட வாசனையோட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நம்ம சுடுறதுக்காக எக்ஸ்ட்ரா எண்ணெய் எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. அடுப்பை மட்டும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. மேலே இருக்கிற இலை வந்து நல்லா கலர் மாதிரி நல்லா சுருண்டு வரும். அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு பக்கமும் நல்லாவே வெந்திருக்கும். இப்போ திருப்பி போட்டு ஒரு 30லேருந்து 40 செகண்ட் மட்டும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம்.
இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு சுட்டிங்கன்னா ஒரு தடவை சுட்ட இலையை ரெண்டாவது தடவை யூஸ் பண்ணி இன்னொரு தடவை சுட்டு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி பண்ண முடியாது, இலை ரொம்ப வந்து கலர் மாறிடும். இப்போ இது நல்லா அந்த இலையை லேசாக எடுத்தாலே உங்களுக்கு ஈஸியாக பிரித்து எடுக்கிறதுக்கு வரும். ஒரு சைட் கார்னர்லேருந்து இலையை லேசாக அந்த மாதிரி எடுத்திங்கன்னா நல்லா அந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கூட கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். சிம்பிளாக ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா காரசாரமாக சட்னியோட சர்வ் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.